மனித உடல் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு அற்புதம், சிக்கலான மற்றும் வசீகரிக்கும் இயந்திரம். இது நம் அன்றாட வாழ்க்கையின் அடிப்படையாகும். நம் செயல்பாடுகள் அனைத்தும் இந்த அற்புத இயந்திரத்தின் செயல்பாடுகளால் முடிகின்றன. இது ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட பாங்களின் ஒருங்கிணைப்பு, ஒவ்வொன்றும் ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறது. நம் உடலில் உள்ள ஒவ்வொரு அமைப்பும் நரம்பு மண்டலம் முதல் இரத்த ஓட்ட மண்டலம் வரை ஒருங்கிணைந்து செயல்படுகிறது. சிறிய செல் முதல் பெரிய உறுப்பு வரை ஒவ்வொரு சூறுகளும் தடையின்றி ஒன்றா வேலை செய்கின்றன. நம் உடலில் உள்ள ஒவ்வொரு செல் அதன் தனித்தன்மை மற்றும் செயல்பாடுகளால் நம் உடலின் முழுமையான செயல்பாட்டை உறுதி செய்கின்றன. இந்த சிக்கலான வலையமைப்பை புரிந்து கொள்வதுதான் மனித வாழ்க்கையின் அதிசயத்தை பாராட்டுவதற்கான திறகோலாகும். நம் உடலின் ஒவ்வொரு செயல்பாடும் சுவாசம் முதல் சிந்தனை வரை நம் வாழ்க்கையின் அற்புதத்தை வெளிப்படுத்துகிறது. மனித உடலை பற்றிய ஆய்வு உடற்கூறியல் என அழைக்கப்படுகிறது. இந்த சிக்கலான வடிவமைப்பை வெளிப்படுத்துகிறது. உடற்கூறியல் நம் உடலின் அமைப்புகளை ஆராய்ந்து அவற்றின் செயல்பாடுகளை விளக்குகிறது. மறுபுறம் உடலியல் இந்த கட்டமைப்புகளின் செயல்பாடுகளில் ஆழமா மூழ்கிறது. உடலியல் நம் உடலின் செயல்பாடுகளை ஆராய்ந்து அவற்றின் செயல்பாடுகளை விளக்குகிறது. இவை இரண்டும் ஒன்னாக நமது உடல்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பது பற்றிய முழுமையான புரிதலை வழங்குகின்றன. உடற்கூறியல் மற்றும் உடலியல் இரண்டும் சேர்ந்து நம் உடலின் முழுமையான செயல்பாட்டை விளக்குகின்றன. மனித உடலில இந்த ஆய்வு மருத்துவ நிபுணர்களுக்கு மட்டும் அல்ல, அது அவர்களின் சொந்த உறுப்புகள் பற்றி ஆர்வமும் அனைவருக்கும். நம் உடலின் செயல்பாடுகளை புரிந்துவது நம் உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுவது. நாம் எவ்வாறு சுவாசிக்கிறோம், சாப்பிடுகிறோம், நகர்கிறோம், சிந்திக்கிறோம் மற்றும் நம்மை சுற்றியுள்ள உல தொடர்பு கொள்றோம் என்பதை புரிந்து கொள்வது பற்றியது. நம் உடலின் ஒவ்வொரு செயல்பாடும் நம் வாழ்க்கையின் முக்கிய பகுதியாகும். ஒவ்வொரு உறுப்பு மண்டலமா மனித ஒளித உடலின் மர்மங்களை அவிழ்ச்சு இந்த கண்டுபிடிப்பு பயணத்தை தொடங்குவோம். நம் உடலின் ஒவ்வொரு சூறும் அதன் தனித்தன்மை மற்றும் செயல்பாடுகளா நம் வாழ்க்கையின் அற்புதத்தை வெளிப்படுத்துகிறது. நமது இருப்பின் மையத்தில இருதய அமைப்பு உள்ளது. இதயம் அதன் சோர்வற்ற பம்ப் ஆகும். இதயம் நம் உடலின் முக்கிய உறுப்பு, இரத்தத்தை சுழற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் நாம் உடலின் ஒவ்வொரு செல்லுக்கும் உயிர் கொடுக்கும் இரத்தத்தை அனுப்புது. இந்த பிடி அளவுள்ள உறுப்பு தொடர்ந்து துடிச்சு உடல் முழுவதும் இரத்தத்தை சுழற்றுவது.
இதயம் துடிப்புகள் நம் உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் இரத்தத்தை அனுப்புகிறது. இதனால் நம் உடல் முழுவதும் ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் கிட்டுகின்றன. கழிவுப் பொருட்களை அகற்றும் அதே வேளையில் இரத்தம் ஒவ்வொரு செல்லுக்கும் ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை எடுத்து செல்கிறது. இரத்தம் நம் உடலின் ஒவ்வொரு செல்லுக்கும் ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை கொண்டு சென்று கழிவுப் பொருட்களை அகற்றுகிறது. இதயத்துடன் இணைந்து செயல்படும் நுரையீரல்கள் ஆக்சிஜனுடன் இரத்தத்தை நிரப்புவதற்கு காரணமாகின்றன. நுரையீரல்கள் நம் உடலின் இரத்தத்தை ஆக்சிஜனுடன் நிரப்புவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நாம் சுவாசிக்கும் போது நுரையீரலிலே உள்ள சிறிய சாக்களான ஆல்வியோலி காற்றை நிரப்புகிறது. இந்த ஆல்வியோலி நம் உடலின் இரத்தத்தை ஆக்சிஜனுடன் நிரப்புவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த சாக்கிலிருந்து ஆக்சிஜன் இரத்த ஓட்டத்தில் செல்கிறது. அதே நேரத்தில் கார்பன் டை ஆக்சைடு ஒரு கழிவு பொருள் வெளியேற்றப்படுகிறது. ஆக்சிஜன் நம் இரத்த ஓட்டத்தில் சென்று நம் உடலின் ஒவ்வொரு செல்லுக்கும் ஆக்சிஜனை கொண்டு சென்று கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றப்படுகிறது. இந்த வாயுக்களின் பரிமாற்றம் வாழ்க்கைக்கு இன்றியமையாதது. ஆக்சிஜன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு பரிமாற்றம் நம் வாழ்க்கைக்கு இன்றியமையாதது. இதயமும் நுரையீரலும் சரியான இணக்கத்துடன் இணைந்து செயல்படுகின்றன. உடலின் திசுக்களுக்கு ஆக்சிஜன் தொடர்ந்து வழங்கப்படுவதையும் கார்பன் டை ஆக்சைடு அகற்றப்படுவதையும் உறுதி செய்வது. இதயமும் நுரையீரல்களும் இணைந்து செயல்பட்டு நம் உடலின் திசுக்களுக்கு ஆக்சிஜன் தொடர்ந்து வழங்கப்படுவதையும் கார்பன் டை ஆக்சைடு அகற்றப்படுவதையும் உறுதி செய்கின்றன. இதனால் நம் உடல் முழுவதும் ஆரோக்கியமா இருக்கும். நமது உடலுக்கு எரிபொருள் நிரப்பவும் செயல்படவும் ஊட்டச்சத்துக்களை எடுத்துட்டு கழிவுகளை அகற்ற வேண்டும். இங்குதான் செரிமான மற்றும் வெளியேற்ற அமைப்புகள் செயல்படுகின்றன. செரிமான அமைப்பு உணவை சிறிய மூலக்கூறுகளா உடைக்குது. அவை உடலால் உறிஞ்சப்பட்டு பயன்படுத்தப்படுகிறது. பயணம் வாயிலில் தொடங்குது. அங்கு உணவு மெல்லுவதன் மூலம் இயந்திரத்தனமா உடைக்கப்பட்டு உமிழ்நீருடன் கலக்கப்படுகிறது. பின்னர் அது உணவுக்குழாய் வழியாக வயிற்றுக்கு செல்கிறது. அங்கு அது அமிலங்கள் மற்றும் நொதிகளால் மேலும் உடைக்கப்படுகிறது. சிறுகுடலில் தான் பெரும்பாலான ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படுகின்றன. அதே நேரத்தில் பெருங்குடல் தண்ணீரை உறிஞ்சி திடக்கழிவுகளை உருவாக்குகிறது. வெளியேற்ற அமைப்பு முதன்மையாக சிறுநீரகங்கள் இரத்தத்தில் இருந்து கழிவுப் பொருட்களை வடிகட்டி சிறுநீரா வெளியேற்றுகிறது. இந்த அமைப்பு திரவ சமநிலை மற்றும் இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது.
மனித உடலின் மிகவும் சிக்கலான உறுப்பு மூளை. இது நமது முழு இருப்பின் கட்டளை மையமாக செயல்படுகிறது. மூளை நமது எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் செயல்பாடுகளை ஒருங்கிணைக்கிறது. இது நமது உடலின் ஒவ்வொரு செயல்பாடையும் நுணுக்கமாக கட்டுப்படுத்துகிறது. நரம்பு மண்டலம் நரம்புகள் மற்றும் செல்களின் ஒரு பரந்த வலையமைப்பு உடலின் தகவல் தொடர்பு நெடுஞ்சாலையா செயல்படுது. இது மூளையிலிருந்து உடலின் பல்வேறு பகுதிகளுக்கு சமிக்ஞைகளை அனுப்புகிறது. உடலின் அனைத்து செயல்பாடுகளையும் ஒருங்கிணைக்கிறது. நரம்பு மண்டலம் நமது புலன்கள் மூலம் வெளி உலகத்திலிருந்து தகவல்களை பெறுகிறது. இது நமது எண்ணங்கள், அசைவுகள் மற்றும் உடல் செயல்பாடுகளை கட்டுப்படுத்தும் சமிக்ஞைகளை அனுப்புகிறது. நரம்பு மண்டலத்தின் செயல்பாடு நமது உடலின் ஒவ்வொரு அசைவையும், சுவாசத்தை, இதய துடிப்பை மற்றும் உணர்வுகளை ஒருங்கிணைக்கிறது. நரம்பு மண்டலம் நரம்புகள் மற்றும் செல்களின் ஒரு பரந்த வலையமைப்பு உடலின் தகவல் தொடர்பு நெடுஞ்சாலையா செயல்படுகிறது. இது மூளையிலிருந்து உடலின் பல்வேறு பகுதிகளுக்கு சமிக்ஞைகளை அனுப்புகிறது. நரம்பு மண்டலத்தின் செயல்பாடு நமது உடலின் அனைத்து செயல்பாடுகளையும் ஒருங்கிணைக்குது. இது மூளையிலிருந்து உடலின் பல்வேறு பகுதிகளுக்கு சமிக்ஞைகளை அனுப்புகிறது. நரம்பு மண்டலத்தின் செயல்பாடு நமது உடலின் அனைத்து செயல்பாடையும் ஒருங்கிணைக்கிறது. இது நம்மளின் அனைத்து செயல்பாடுகளையும் ஒருங்கிணைக்கிறது. இந்த தகவல் தொடர்பு நமது சூழலுக்கு எதிர்வினையாற்றவும், கற்றுக்கொள்ளவும், நினைவில கொள்ளவும், உணர்ச்சிகளை அனுபவிக்கவும் அனுமதிக்கிறது. நரம்பு மண்டலத்தின் செயல்பாடு நமது உடலின் அனைத்து செயல்பாடுகளையும் ஒருங்கிணைக்கிறது. நாம் தூங்கும் போது சூட மூளை மற்றும் நரம்பு மண்டலம் சோர்வின்றி செயல்படுகின்றன. நமது உடல்கள் சரியாக செயல்படுவதை உறுதி செய்கின்றன. மேலும் நம்மை சுற்றியுள்ள உலகத்துடன் நாம் தொடர்பு கொள்ள முடியும். நரம்பு மண்டலத்தின் செயல்பாடு நமது உடலின் அனைத்து செயல்பாடுகளையும் ஒருங்கிணைக்குது. நமது புலன்கள் ஒலிக்கு நமது ஜன்னல்கள் நமது சூழலின் செழுமையை அனுபவிக்க அனுமதிக்கிறது. ஒவ்வொரு புலன் உறுப்பும் குறிப்பிட்ட தூண்டுதல்களை கண்டறிந்து அவற்றை மூளை கூடிய சமிக்ஞைகளா மொழிபெயர்க்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. நமது கண்கள் ஒளியை பிடிச்சு அதை படங்களா மாற்றுகின்றன. இதனால் நாம் பார்க்க முடியுது. நமது காதுகள் ஒலி அலைகளை கண்டறிந்து நாம் கேட்க செய்கின்றன. மூக்கு மற்றும் நாக்கு ஆகியவை ஒன்றிணைந்து நமது வாசனை மற்றும் சுவை உணர்வை வழங்குகின்றன. நமது தோல் உடலின் மிகப்பெரிய உறுப்பு ஒரு பாதுகாப்பு தடையாக செயல்படுவதோடு நமது தொடு உணர்வையும் வழங்குது. இந்த புலன்கள் இசைவுடன் செயல்படுகின்றன. நம்மை சுற்றியுள்ள உலகின் முழுமையான உணர்ச்சி அனுபவத்தை நமக்கு வழங்குகின்றன.